Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9/4/2024 ஆல்போர்ட் நம்பர் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி எஸ்எஸ் கம்பெனியோட இருக்குது இல்லையா? எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி ஆடுவாங்க அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் பெண்டிங் நம்பர்லேருந்து எடுத்து வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நேற்று நம்ம அடிக்க கொடுத்த நம்பர் வந்து சூப்பரான ஒரு வின்னிங் வந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் வரும். நேற்று 531 அப்படிங்கிற நம்பர் நமக்கு நம்ம கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 351 அப்படின்னு கொடுத்துருந்தோம். நம்ம அடித்த நம்பர்லேருந்து 531 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. நமக்கு ஒரு சூப்பரான ஒரு வின்னிங்காக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் எடுத்து வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த 795ன்னு ஒரு நம்பர் எடுத்திருக்காங்க. சரிங்களா? செகண்ட் ரிசல்ட்டு 006ன்னு ஒரு நம்பர் எடுத்திருக்காங்க. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா 0 ஃபாலோ பண்ணி மறுபடியும் நமக்கு என்ன பண்ணாங்க, 290 அப்படிங்கிற நம்பர் எடுத்திருக்காங்க இல்லையா? அப்போ நமக்கு இன்றைக்கி திரும்ப எடுத்தாங்கன்னா நமக்கு என்ன நம்பர் எடுப்பாங்க வந்து பார்த்தீங்கன்னா 9 அல்லது 2 2 இந்த ரெண்டு நம்பர் ஏதோ ஒரு நம்பர் தான் நமக்கு மறுபடியும் இன்றைக்கி எடுத்து வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து கணக்கு வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கங்க. கண்டிப்பாக அதை மாதிரி தான் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது நமக்கு 2ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே கட்டாயமாக இந்த இடத்துல வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு எப்படி கணக்கு வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கணக்கு அதே மாதிரி தான் வருது. அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 646 அப்படிங்கிற ஒரு ட்ரையல் நம்பர் இருக்குது. 410 அப்படிங்கிறது உங்களுக்கு ரிசல்ட்டாக இருக்குது. 531ங்கிறது நமக்கு ட்ரையல் நம்பராக இருக்குது. அதே மாதிரி 209 அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டாக இருக்குது. போன வாரம் அடிச்சப்போல ரிசல்ட்டாக இருக்குது. இது பேஸை வச்சு அதாவது 646, அதே மாதிரி 410, 531, 209 இதை பேஸை வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இன்றைக்கி ரெண்டு நம்பருக்கான சான்ஸில் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி யாராவது நீங்கள் பெண்டிங் நம்பர் எதுவும் எடுத்து வச்சுருக்கீங்க, எனக்கு பெண்டிங் நம்பர் கொஞ்சம் டவுட்டில் இருக்குங்க, இந்த நம்பர் எது வருமா அப்படின்னா டவுட்டில் இருக்கிற நம்பர் நீங்கள் பெண்டிங் நம்பர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 10, சி போர்டில் 0. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 15, பி போர்டில் வந்து 15, சி போர்டில் 9. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 25, பி போர்டில் வந்து 0, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் வந்து 38, சி போர்டில் வந்து 0 17. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து 1, சி போர்டில் 13 நாளாக இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 21, சி போர்டில் 3. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் 16, சி போர்டில் 2. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 2, பி போர்டில் 2, சி போர்டில் உங்களுக்கு ஒரு நாள் ஆச்சு. சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 12, சி போர்டில் 16 நாளாக இருக்குது. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 13, 4 15. சரிங்களா? இப்போ ஜீரோக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் நம்ம கணக்கில் வரலங்கிறக்காக விட்டுறாதீங்க. கண்டிப்பாக 0 வரும். சரிங்க? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்தீங்கன்னா இன்றைக்கி பெண்டிங் நம்பர் தான் மோஸ்ட்லி வருங்க. அதனால் 0 கொஞ்சம் மேட்ச் ஆகுங்க. ஏன்னா ரெண்டு நம்பருமே உங்களுக்கு பெண்டிங் நம்பராக இருக்குல்ல. 0 பொறுத்த வரைக்கும் 0 வந்து நமக்கு 13 நாளாக ஏ போர்ட்லையும் அதே மாதிரி வந்து 15 நாளாக வந்து சி போர்ட்லேயும் வராமல் நிற்கிது. கண்டிப்பாக ஜீரோக்கான வாய்ப்பு கொஞ்சம் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு எது கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. அதே மாதிரி இன்றைக்கி மோஸ்ட்லி வரக்கூடிய நம்பராக 4ஆம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி 3ஆம் நம்பர் பெஸ்ட்டாக இருக்குது, 2ஆம் நம்பர் பெஸ்ட்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4 பெஸ்ட்டு. அதே மாதிரி 2 3 இது ரொம்பவே பெஸ்ட்டாக வரும். ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த மாதிரி நம்பருக்குள்ள. சரிங்களா? இது எந்தெந்த இடத்துல வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அதையும் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம். சரிங்களா? இன்றைக்கி வந்துச்சுன்னா நமக்கு 338 அப்படிங்கிற நம்பர் எடுத்துகிட்டு வரோம். சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா இந்த இடத்துல வந்து நமக்கு வேறு மாதிரி ஏதாவது மாற்றி கொடுத்தாங்க, 3 இல்லை 8 ஏதாவது மாற்றி கொடுத்தாங்க கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இருக்காது. பார்த்தீங்கன்னா 4 நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வருது, 438ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. கணக்கு வச்சுருக்கீங்கன்னா அந்த மாதிரி எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 4ஆம் நம்பர் வந்துச்சுன்னா 483, இங்கே 4 நம்பர் வந்துச்சுன்னா 438 இந்த மாதிரி வந்துடும். சரிங்களா? அந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பி போர்டில் ஏன்னா 5 3 9 அந்த மாதிரி பி போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதெல்லாம் வந்து உங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்கன்னா பாருங்கள். எனக்கு பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, கணக்கில் வருதான்னு பாருங்கள். 9 நம்பர் 9 நம்பர் இன்றைக்கி கொஞ்சம் ஆட்டத்தில் உண்டு, அதில் மாற்றமே இல்லை. அது மாதிரி எதுவும் கணக்கு வச்சுருக்கீங்கன்னா கூட எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக 9 நம்பர் 4 நம்பர் ஏதோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அந்த நம்பர்லாம் கொடுக்குறோம். அந்த நம்பர் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்களா. அந்த மாதிரி மேட்சாக இருக்கும். அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது 6 4 இது வந்து நமக்கு ட்ரையல் நம்பராக இருக்குது. அதே மாதிரி 410 அப்படிங்கிற நம்பர் ட்ரையல் நம்பராக இருக்குது. 531 அப்படிங்கிற நம்பர் நமக்கு ட்ரையல் நம்பராக இருக்குது. இதை வச்சு ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு பவர்ஃபுல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் வருது, 9 நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் வருது, 7 நம்பர் வருது, 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. 3ஆம் நம்பர் வருது, 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள். இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசிக்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு 4ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. அதே மாதிரி 2ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். வராமல் போகவே போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரிலாம் வருது. 4ஆக இருக்கணும், 9ஆக இருக்கணுங்க. அந்த மாதிரி தான் எனக்கு காமிக்குது. இருந்தால் எடுத்துக்க. 4 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதே மாதிரி 9 நம்பர் பேட்டர்ன் வைஸாக பார்த்தா நான் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நான் 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வராத நம்பர் இல்லையா, பி போர்டில் வராத நம்பர் இன்றைக்கி எடுத்துட்டு வந்துருக்கோம். சரிங்களா? பி போர்டில் வந்து 9 நம்பருங்கிறது கிடையாது. ஏன்னா பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 0 இங்கே கொடுத்துருக்கு பார்த்தீங்கன்னா 0. பி போர்டில் வந்து 2 நம்பருக்கான சான்ஸில் வந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, வச்சாங்கன்னா 0 வச்சிடணும். 0 வந்து நமக்கு எப்படி வைப்பாங்கன்னா 0 3 5 0 3 8, அதே மாதிரி 8 0 3 0ன்னு வைக்கணும். இல்லை அப்படின்னா 9 நம்பர் வைக்கணும். 9 நம்பர் இங்கே என்ன 5 3 9ன்னு வச்சுருக்காங்களா, அதை பேஸ் பண்ணி 5 3 9 அப்படின்னு வைக்கலாம். அப்படி இல்லைங்க எப்போயுமே வைக்கிற மாதிரி 0 வச்சுட்டாங்கன்னா 0 வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்க. சரிங்களா? இன்றைக்கி நேற்று கொடுத்தது ரெண்டு கொடுத்ததும் ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்கோம், மாற்றிலாம் கொடுக்கல. சரிங்களா? நேற்று கொடுத்ததும் இன்றைக்கி கொடுத்தது ஏதாவது மாறி இருக்கான்னு பாருங்க. கண்டிப்பாக கிடையாது. 7 நம்பர் இருக்குது, 4 நம்பர் இருக்குது, 3ஆம் நம்பர் இருக்குது, 9 நம்பர் இருக்குது, 1ஆம் நம்பர் இருக்குது, 6ஆம் நம்பர் இருக்குது, அதே தான் இங்கேயும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? கணக்கு அப்படி தான் வருது, அந்த மாதிரி தான் வரும். நீங்கள் மாற்றி மாற்றி கொடுக்கணும்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படி கொடுக்குறது இல்லைங்க. ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி தான் கொடுப்போம், மாற்றிலாம் கொடுக்கவே மாட்டோம். இன்னும் கொஞ்சம் பவர் நம்பர் மாறி வந்துச்சுன்னா மாறி கொடுப்போம், அவ்வளோதான். இது கரெக்டாக இருக்குது, அதனால் அப்படியே கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ இதில் எனக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 375, 395, 7 496 290 264 864 798, அதே மாதிரி 264 864 207 377, அதே மாதிரி 497. சரிங்களா? இந்த மாதிரி நம்பர்கள் தான் இருக்குது. இதில் எது உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? எனக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பரில் இந்த மாதிரி மெத்தட் வருது, அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இதில் வந்து எனக்கு ஒரு சில நம்பர்கள் ஃபேவரபுளாக இருக்குங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிடுறேன் அதையும். சரிங்களா? அதே மாதிரி இப்போ ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 39 97 49 96 26 44 64 86 46 20 07 39 97 49 96. சரிங்களா? இந்த மாதிரி நம்பர் தான் இருக்குது. இதில் உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இன்றைக்கி அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டு நம்பர் தான் சொன்ன பார்த்தீங்களா, 9 2 9 2 பேசிக்காக வந்து நமக்கு இந்த ட்ராவிலேருந்து ஏதோ ஒரு நம்பர் கொண்டு வரணும். சரிங்களா? அதை மேட்ச் பண்ணி நமக்கு 9 நம்பர் வருதா, அதே வந்து ரெண்டு நம்பர் ஏதாவது எடுத்துக்கங்க. உங்களுக்கு கணக்கு வருதுன்னு சொன்னால் ஆல் போல் ஏதாவது நீங்கள் 9 2 போடுறாங்க அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து போட்டுங்க. இந்த மாதிரி வரைக்கும் வாய்ப்புகள் இருக்குது அதிகமாக. ஏன்னா இந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரையல் நம்பர், அதாவது போன வாரம் ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 9, அதாவது 209 அப்படிங்கிற நம்பர் வருது. சரியா? அது போக நமக்கு இன்றைக்கி கணக்கு ரொம்ப நேற்று கணக்கும் சரி இன்னைக்கு கணக்கும் சரி ஒரே மாதிரி தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 9 நம்பர் வருது இல்லையா? 9 நம்பர் 7 நம்பர் ரெண்டு நம்பர் ஸ்ட்ராங்காக வருது. நம்ம நேற்றே கொடுத்தோம் அந்த மாதிரி தான். அதை பேஸ் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி இறங்குறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்கணும் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 4ஆம் நம்பர். சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி இந்த ட்ராவில் 2ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகுது வருது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 4 9 ஒரே நம்பர் தான். சரிங்களா? ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்க வேண்டாம். இந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணுங்கள். எனக்கு ஒரு 6ஆம் நம்பர் ஆச்சு அப்படின்னு இல்லை. இது இங்கே வந்தால் வந்துச்சுன்னா நமக்கு எப்படி வருங்கிறீங்களா? 4 அல்லது 9 ரெண்டு ஒரே நம்பரை வச்சுக்கோங்களேன். சரிங்களா? 2 3 6. சரிங்களா? இதுதான் எனக்கு ரொம்ப பேசிக்காக வந்து விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இதில் 7ஆம் நம்பர் வந்து வாய்ப்புகள் இருந்தால் எடுத்துக்கங்க. சரிங்களா? எனக்கு இந்த மாதிரி தான், எனக்கு என்னமோ இந்த மாதிரி தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகணும் அப்படின்னு தோணுது. இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எனக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இந்த மாதிரி 36 40, அதே மாதிரி 29 92 24 42 இந்த மாதிரி நம்பர்கள்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும் இந்த ட்ராவில். அதனால தான் உங்களுக்கு ஏன்னா பெண்டிங் நம்பரு கொஞ்சம் ஒட்டின மாதிரி வராதனால இதே கொஞ்சம் பேசிக்காகவே வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுது. நீங்கள் இதில் பேசிக்காக நீங்கள் நம்பர் எடுக்காமல் இருக்க மாட்டீங்க, எடுத்து வச்சுருப்பீங்க. ஏன்னா நேற்று அடித்த நம்பர் வந்து 531. சரிங்களா? அந்த 531க்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இதை விட கொஞ்சம் பெரிய நம்பர் போகணும், இல்லை இதை விட கொஞ்சம் சின்ன நம்பர் வரணும், அவ்வளோதான். சரிங்களா? 200. சரிங்களா? ரெண்டாம் நம்பர் சின்ன நம்பர் தானே. அதே மாதிரி 200 14 இந்த மாதிரி வர 214. அதே மாதிரி வந்து 296 இந்த மாதிரி நம்பர்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி 369 இந்த மாதிரி நம்பர்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்துடும். அந்த மாதிரி தான் நமக்கு வரதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அந்த மாதிரி நம்பர்கள் தான் நாம் எதிர்பார்க்குறோம். அதுதான் இங்கே எழுதி வச்சுக்கிறோம், வேறு எதுவும் மாற்றி வேறு புரியுதுங்களா? ஒன்று இதை விட சின்ன நம்பர் போகணும், இல்லை இதை விட கொஞ்சம் பெரிய நம்பர் வரணும், கொஞ்சம் நம்பர் பெரிய நம்பர் வரணும், அவ்வளோதான். இது ரெண்டே மெத்தடில் தான் நம்ம எதிர்பார்க்கோம். இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு இது மேட்ச் ஆகுது அப்படின்னா, இல்லைங்க நீங்கள் பர்டிகுலராக கடைசி வரைக்கும் ஒரு நம்பர் கூட உருப்படியாக சொல்லாம விட்டீங்களே அப்படின்னு கேட்டால், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதை கன்ஃபார்ம் வரக்கூடிய நம்பர்கள் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம் அந்த ட்ரா பொறுத்த வரைக்கும்.